பார்க்கறதுக்கு போனோம். ஒரு அக்கா, நம்ம என்னோட சிஸ்டர் வந்து இடம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லி அக்காவும் நானும் போயிருந்தோம். போயிருக்கிறப்ப என்னன்னா ஓனரை பார்த்தோம். ஓனரை பார்த்துட்டு உண்மையாலுமே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இருப்பார்னு எனக்கு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஆனால் இவ்வளோ ஒரு சூப்பராக கூட இருந்து வழி நடத்தி கிரையம் பண்ணி பத்திரம் ஒரே நாளையில் வாங்கி கொடுத்து அற்புதமான ஒரு அருமையான ஒரு டேலண்டோட ஒரு நல்ல மனசு குணம் தான் பெரிய தியாகி மாதிரி இருக்குங்க. இந்த அளவுக்கு இனிமையாக கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவார்னு நானே நினைக்கல. ஒரு பொக்கிஷமான ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு real estate பண்ணுறவர்கிட்ட போய் நீங்கள் இடம் வாங்குங்க. பணத்துக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருப்தி. பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. அவர் அது அதுக்கு வந்து ரெசிப்ட் போட்டு ஆதாரத்தோடு கொடுக்குறாரு. நம்மளுக்கு அருமையான வாய்ப்பு சொல்கிறாரு. சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து உண்மையாலுமே இப்படிப்பட்ட ஓனர் முன்னே கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். ஏன்னா இவர் இப்படி இருந்து ஒரு மக்களுக்காக சேவை செய்கிறவர் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு தியாகி மாதிரி உலகத்திலே மிகப்பெரிய சிறந்த தியாகின்னு திருச்செங்கோட்டில் சொல்லலாம். எனக்கு ரொம்ப அற்புதமாக ஆச்சரியமாக இருக்குது. ஒரு real estate வாங்கணும் அப்படின்னா ஒரு நல்ல மனிதர்கிட்ட அன்போட பண்போட பாசத்தோட போங்க. மற்றவங்க வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு எங்கன்னா ஜீவநதி தான். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கிறேன். உண்மையாலுமே ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு வாங்குறதுக்கு போய் எங்கள் அக்கா வரலினாலும் எங்கள் அக்கா வந்து இடம் மதர் வந்திருக்கிறாங்க. அக்காவும் வந்து இந்த மாதிரி ஒரு கிரையம் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஆழ்ந்த சந்தோஷம் தெரிவிக்கிறேன். ரொம்ப சார் வந்து நீரோடி வாழணும், நல்லா இருக்கணும், நீரோடி வாழணும்.
அவர்கிட்ட வந்து எல்லாருமே வாங்குறதுன்னா அங்கே வந்து அவரை வந்து பார்க்கணும்.
நூறு வயசுக்கு மேலே நீரோடி குடும்பங்கள் எல்லாம் நல்லா இறைவன் வந்து செய்கையால் நல்லபடியாக இருக்கணும், வருமானம் கொடுக்கணும், செல்வாக்கு கொடுக்கணும், மேலும் மேலும் உயரணும்னு சொல்லி அவரை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிறேன்.
Super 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 super. நன்றி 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 நன்றிம்மா.
ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாங்கள்.
தேங்க்ஸ்மா, thanks.
உண்மையாலுமே நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சாருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் போகணும். எனக்கு நம்பிக்கை முடியல, நம்ப முடியல. இவராக இப்படி ஒரு தியாகியான உள்ளவன் வந்து இப்படி இருக்கிறாரா, உலகத்தில் ஒரு மாமனிதராக இருக்கிறாரு. வெற்றிகரமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன்.
மகிழ்ச்சிம்மா, சந்தோஷமா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.